இருக்கே, ஒரு தரமான சம்பவம் இருக்கு. நான் தான் ஆல்ரெடி சொன்னல ப்ரோ, VJS வரும்போது ஒரு ஃபயர் மூட்ல தான் வருவார். ஏன்னா லாஸ்ட் வீக்கோட டிஆர்பி, வீக்கெண்ட் டிஆர்பி ஒரு பயங்கரமான ஒரு டாப்ல போய் உட்காந்துருச்சு. கண்டிப்பாக கண்டென்ட்டே இல்லைனா கூட நம்ம VJS அவர்கள் ஒரு ஃபயர் மூட்ல தான் வருவார், ஒரு பவானி மூட் ரேஞ்சில் தான் வருவாருன்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு அந்த ஃபயர் இதில் தான் வந்திருக்காரு. என்னதான் நடந்துச்சு ப்ரோ சாட்டர்டே அப்படின்னு சொல்லுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கறது எனக்கு புரியுது. ஸோ அதுக்கான அப்டேட்ஸோட தான் வந்திருக்கேன். ஸோ ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் தான் BBTrackermani, biggboss9 Tamil. Bigg Boss 9 தமிழ்ல இன்னைக்கு சாட்டர்டே எபிசோட்ல நல்லா நடக்க போகுதுன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோ ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம அந்த லைக் பட்டனையும் ஐ பண்ணி தட்டி விடுங்க மக்களே. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கை தட்ட மாட்டீங்க. பார்த்து தட்டி விட்டீங்கன்னா எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஒரு 10 பேருக்கு சஜஸ்ட் ஆகும் மக்களே, ஒரு 10 பேருக்கு சஜஸ்ட் ஆகும். ஸோ பார்த்து தட்டி விட்டீங்களா? தட்டி விட்டுருப்பீங்க நம்புறேன். ஸோ வீடியோக்குள்ள போகலாமா? வீடியோக்குள்ள போகலாம். ப்ரோ சொல்லுங்க ப்ரோ, என்ன கதை ப்ரோ அப்படின்னு நீங்கள் கேட்கறது எனக்கு புரியுது. ஸோ யாருக்கு இன்னைக்கு ரோஸ்ட் இருக்கு ப்ரோன்னு கேட்டிங்கன்னா, ப்ரோமோ 2 பார்த்துருப்பீங்க. நம்ம FJ அவர்களை நார் நாராக கிழிச்சிருக்காரு மக்களே, வேற மாதிரி கிழிச்சிருக்காரு நம்ம VJS. நம்ம Viyana நம்ம அக்காவையும் சேர்ந்து ஜோடியாக கிழிச்சிட்டாப்ல, ரெண்டு பேரையும் வச்சு ரோஸ்ட் பண்ணிருக்காப்ல. தரமான ரோஸ்ட். இதை எதிர்பார்க்கலண்ணே, இதை எதிர்பார்க்கல. நாங்கள் வியானாக்கு ரோஸ்ட் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். பட் ஆனால் FJ இது வந்து அன்எக்ஸ்பெக்டட்ண்ணே. இது வந்துட்டு என்னதான் ஒரு வேற மாதிரி பார்த்தாலுமே நான் ஒரு வேற மாதிரி ஒரு கண்ணோட்டத்தில் பார்க்குறேன். எஃப்ஜேக்கு வந்துட்டு இப்படி ஒரு ரோஸ்ட் கொடுத்து அவர் என்ன மோல்ட் பண்ணுற மாதிரி தான் எனக்கு தோணுதுங்க. ஏன்னா எஃப்ஜேக்கு வந்துட்டு ஒரு பயங்கரமான ஒரு இது இருக்குன்ற மாதிரி நம்ம எல்லாருக்குமே பார்த்துருக்கோம். என்னப்பா FJ அவர்கள் வந்துட்டு ஸ்டார்டிங்லேயே அவர் எவிக்ட் ஆக வேண்டியது இந்த வரைக்கும் வந்துட்டாரு. இந்த வரைக்கும் அவரோட கேம் பிளேயோட இம்ப்ரூவ்மெண்ட் கண்டிப்பாக இருக்குன்னு நம்ம சொல்லி தான் ஆகணும். பட் போன வாரம் எவ்வளோக்கு எவ்வளோ மாசாக பயங்கரமாக குறையே சொல்ல முடியாத அளவு கேப்டன்ஷிப் பண்ணாரோ, இந்த வாரம் ஒரு பயங்கரமான ஒரு let down தான் சொல்ல தோணுது. ஒரு பயங்கரமான ஒரு நல்லாவே பண்ணாத கேப்டன்சி. என்ன ப்ரோ நல்லாவே பண்ணலன்ட்ட அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. ஆமாங்க, அவர் கேப்டனாக இந்த வாரம் இருந்தாரான்னு எனக்கு தெரியல. ப்ரோமோ 1ல நம்ம விஜய் சர்க்குளும் அதான் சொன்னார், கேப்டன் இந்த வாரம் இருந்தாரா இல்லையான்னு கூட தெரியல, அந்த மாதிரி தான் போச்சு அப்படின்ற மாதிரி சொன்னார். கேப்டனாகவே அவர் இருக்கல, ஓகேங்களா. டாஸ்க்லேயும் கேரக்டராகவே இருக்கல. ஸோ அதான் மேட்ரு. நீங்கள் சொல்லுங்கள், அவர் டாஸ்கில் கேரக்டராக இருந்தாரா, வார்டனுக்கு அசிஸ்டண்ட்டாக இருந்தாரா, பார்வதி அவர்களுக்கு அசிஸ்டராக இருந்தாரான்னு மட்டும் சொல்லுங்கள். நீங்கள் கேப்டனாக இருந்தாரா? அது ரெண்டுமே இல்லை இந்த வாரம், ஓகேங்களா. ப்ரோ நீ எஃப்ஜேக்கு சப்போர்ட் பண்ணுவியே ப்ரோ, என்ன ப்ரோ எப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நாம் எப்பயுமே கரெக்டாக பேசுவோம். யார் தப்பு பண்ணாலும் தப்புன்னு சொல்லுவோம், யார் கரெக்ட்னு சொன்னாலும் கரெக்ட்னு சொல்லுவோம். FJ அவர்கள் இந்த வாரம் அவரோட கிராஃப் டவுன் தான். இந்த வாரம் கேப்டன்சியும் ஒழுங்காக பண்ணல, அந்த டாஸ்கில் கேரக்டராகவும் ஒழுங்காக பண்ணல. முழுக்க முழுக்க Viyana பின்னாடி மட்டும்தான் இருந்தார் நம்ம FJ அவர்கள், ஓகேங்களா. அடுத்து வருவோம். ப்ரோ எத்தனை பேரை ப்ரோ இந்த செவரு காவு வாங்கும் அப்படின்ற பேர் நீங்கள் கேட்டுட்டு இருந்தீங்க. ரம்யா ஜோ அவர்கள், அவங்கள பற்றி நான் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லைங்க, நான் தனியாக ஒரு வீடியோவில் சொல்கிறேன். ஸோ ரம்யா ஜோ அவர்கள் எத்தனை வாரம் ப்ரோ சேவ் ஆவாங்க, டைட்டில் வின்னர் அவங்க தான் ப்ரோ அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கமெண்ட்ஸ் போட ஆரம்பிச்சிட்டிங்க, எனக்கு மெசேஜ் அனுப்ப ஆரம்பிச்சிட்டிங்க. ஸோ இந்த வாரம் கனி அவர்கள் எலிமினேட்டடா அப்படின்னு நான் கேட்டு சொல்லியிருந்தேன். கனி அவர்கள் தான் முடிவு பண்ணி வச்சிருக்காங்க. நம்ம VJS அவர்கள் ஒரு பயங்கரமான ஒரு முடிவு எடுத்தால் தான் உண்டுன்னு சொல்லியிருப்பேன். அதுக்கேற்ற மாதிரி VJS அவர்கள் ஒரு பயங்கரமான ஒரு முடிவு எடுத்திருக்காரு. என்ன ப்ரோ சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க, ஒரு வேற மாதிரியான ஒரு டிசிஷன் எடுத்திருக்காப்புல, நோ ELIMINATION. என்ன ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், கனிக்கு இன்னொரு சான்ஸ் கொடுக்கலான்னு ஒரு முடிவு எடுத்திருக்காரு. கண்டிப்பாக கனி எலிமினேட் பண்ணால் அது அன்ஃபேராக இருக்கும். வியானாவும் ரம்யாஜோவும் இருக்கும்போது கனி எலிமினேட் பண்ணால் அது கண்டிப்பாக அன்ஃபேராக இருக்கும்ன்றதை VJS யோசிச்சிருக்காரு. அதுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கு என்ன காரணம்னா, தித்வா சைக்ளோன் இருக்கு இல்லையா, இப்போ சென்னைக்கும் பாண்டிச்சேரி அடியில் பயங்கரமாக வந்துட்டு இருக்கு. எல்லா இடத்துலையும் ஹாலிடேஸ் விட்டுருக்காங்க. ஸோ நீங்கள் எல்லாருமே சேஃபாக இருங்க மக்களே, கண்டிப்பாக சேஃபாக இருப்பீங்க நம்புறேன். ஸோ அதை ஒரு காரணமாக காட்டி இந்த வாரம் நோ ELIMINATION. என்ன ப்ரோ சொல்கிற, வேற மாதிரி சம்பவம் ப்ரோ, இதான் லிஸ்ட்லேயே இல்லையா ப்ரோ அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆமாங்க, இந்த வாரம் நோ ELIMINATION. கனியை ஆனால் டீம் வந்துட்டு எதுக்கும் சளைக்க மாட்டாங்க மக்களே. இவங்களை தூக்கி போடலாம். திவ்யா ஒரு அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா திவ்யாவே தூக்கி வெளியே போட்டுருவாங்க போல. திவ்யா, பார்வதி எல்லாரையும் அமுச்சு விட்டு சபரியும் ரம்யா ஜோ தான் டைட்டில் வின்னர், ரன்னர் அப் அப்படின்னு கொடுத்துருவாங்க போல. அவங்க எடுக்கிற முடிவுலாம் அப்படியே டக்கு டக்குன்னு எடுத்துடுறாங்க அந்த முடிவை. நம்ம VJS அவர்கள் தான் யோசிச்சு நம்ம கனிக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம டீம் கிட்ட சொல்லியிருக்காரு. சொல்லிட்டு உங்களுக்கு இந்த வாரம் நோ ELIMINATION பண்ணலாம், பட் அடுத்த வாரம் 2 எவிக்ஷன்ஸ் is there மக்களே, 2 எவிக்ஷன் இருக்கு ஓகேங்களா. ஸோ வியானாவோட ரோஸ்ட் என்ன ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, வியானா அவர்கள் பிக் பாஸ் கொடுத்த அந்த லெட்டரை கிழிச்சாங்க இல்லையா, கிழிச்சிட்டு நான் அவுட்ஸ்டாண்டிங் ஸ்டூடெண்டாகவே தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொன்னார் இல்லையா. எப்பயுமே வந்து அவுட்ஸ்டாண்டிங் ஸ்டூடெண்டாக இருக்கிறதுல என்ன கெத்து அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு நம்ம VJS. வேற மாதிரி ஒரு கொஸ்டின் இல்லை, அவுட்ஸ்டாண்டிங் ஸ்டூடெண்டாக நான் எப்படியா சுற்றிட்டு இருப்பேன், டீச்சரோட ஷூவை தூக்கி வைப்பேன், கொடுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் சுற்றிட்டு இருந்தாங்களா, அதுக்கெல்லாம் வச்சு செஞ்சிருக்காரு நம்ம VJS. Last மூடு தானா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க செஞ்சு விட்டாரு. ஏன்னா எனக்கு தெரியுங்க, இந்த வாரம் வீக்கெண்ட் எபிசோட், இனிமே வர வீக்கெண்ட் எபிசோட் எல்லாமே ஃபயராக தான் இருக்க போகுது. வீக் டே எபிசோட் எப்படி இருக்கும் போதுன்னு எனக்கு தெரிலங்க, எப்படி பண்ணுவாங்கன்னு எனக்கு சுத்தமாக ஐடியா இல்லை. பட் டாஸ்க் எல்லாமே டீம் கரெக்டாக தான் கொடுப்பாங்க. பட் அதை இவங்க பண்ணணுமே, பண்ண மாட்டாங்க. பட் VJS அவர்கள் இனிமே எல்லா வாரமும் பவானி மூடு தாங்க. என்ன ப்ரோ ஏதாவது சேஞ்சஸ் இருக்கா ப்ரோ அப்படின்னு நீங்கள் கேட்கறது புரியுது. ஏன்னா அந்த பிரஜன் வீக்கெண்டு வந்து பயங்கரமான ஒரு டிஆர்பி அடிச்சிருச்சுங்க, 8.3 சம்திங். அது வந்துட்டு அடித்தோடனே they decided VJ sir நீங்கள் இறங்கி அடிங்க அப்படின்ற மாதிரி சொல்லி கொடுத்துட்டாங்க. அதனால தலைவர் வந்துட்டு உள்ளே வந்து இறங்கி அடிக்க போகிறார் எல்லாரையும். ஸோ அதுக்கான இதுதான் வந்து இது வியானாவும் எஃப்ஜேவியும். அப்புறம் வியானா மேட்ருக்கு வரேன். வியானா அவங்க வந்து பிபி லெட்டர் கொடுத்ததை கிழிச்சாங்கல்ல, எப்படி நீங்கள் கிழிக்கலாம் வியானா அப்படின்றத நம்ம VJS அவர்கள் கேட்டிருக்காப்புல. அப்புறம் வியானா பிளே பற்றி எப்படி யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்தது யாருக்கெல்லாம் பிடிக்கலன்றது எல்லார்கிட்டையும் கேட்டிருக்காப்புல. அதெல்லாம் வருதான்றதை நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம். இதெல்லாம் கேட்டு வியானாவை வச்சு செஞ்சிருக்காப்புல ஓகேங்களா. ஸோ வியானா ஃபேன்ஸ் யாரெல்லாம் இருந்தீங்களோ இந்த எபிசோட தவிர்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். எஃப்ஜிஆர்களுக்கும் ஒரு செம்ம ரோஸ்ட் தாங்க, வேற மாதிரி ஒரு ரோஸ்ட்டு. VJS வந்து இப்போ அப்ரிசியேஷனுக்கு வருவோம். அப்ரிசியேஷன் யாரை அப்ரிஷியேட் பண்ணாருன்னா கனி அவர்களை அப்ரிஷியேட் பண்ணியிருக்காரு. கனி ஃபேன்ஸ் நீங்கள் எல்லாருமே ரொம்ப ஒரு மாதிரி இதாக இருப்பீங்க, சேடாக இருப்பீங்க. கனி அவர்கள் எவிக்டா ப்ரோ அப்படின்னு மாதிரி நிறைய மெசேஜ் ப்ரோ, இதுக்கப்புறம் நான் பிக் பாஸ் பார்க்க மாட்டேன் ப்ரோ, ரம்யா வியானாலாம் என்ன ப்ரோ பண்ணாங்க அப்புறமெல்லாம் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ கனி அவர்களுக்கு இன்னைக்கு அப்ரிசியேஷன் இருக்குது. அந்த தமிழ் டீச்சராக தமிழ் அம்மா கேரக்டர் வந்து சூப்பராக பண்ணியிருந்தாங்க இல்லையா, அதுக்கு நம்ம VJS அவர்களை அப்ரிஷியேட் பண்ணுறாரு. அப்புறம் vj Parvathy அவர்களையும் அப்ரிஷியேட் பண்ணுறாரு நம்ம VJS. எதுக்குன்னு கேட்டிங்கன்னா வார்டனாக வந்துட்டு நல்லா பண்ணாங்க.
ஓகேங்களா? எல்லாம் சமைச்சு போட்டது அந்த ப்ரோமோவில் பார்த்துருப்பீங்க. ப்ரோமோ 2ல FJ என்ன FJ அவங்களுக்கு ஹெல்ப்புக்கு ஆள் கேட்குறாங்க பார்வதி, நீங்கள் இதுக்கு வந்துட்டு ஒரு கேப்டனாக இது பண்ணலாமே அப்படின்னும் போது FJ அப்படியே பூசி மழுப்புறாப்புல. சார் அது பார்த்தீங்கன்னா கன்ஃபியூஸ் ஆகிட்டேன் சார், கேப்டனாக இருக்கிறதா இல்லை இந்த கேரக்டர்லாம் இருக்கிறதான்னு சொல்லி கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். நீங்கள் இது பூசி பூசி முழுகுறீங்கன்னு சொல்லி எனக்கும் தெரியும் மக்களுக்கும் தெரியுன்றதை நம்ம விஜய் அவர்கள் அடித்து சொல்லிட்டாரு. அங்கே வந்துட்டு நம்ம FJ அவர்கள் மூஞ்சி வந்து ஆஃப் ஆயிடுச்சு. ஸோ வேற மாதிரியான ஒரு ரோஸ்ட் இருக்குது மக்களே இன்னைக்கு, ஓகேங்களா? அப்புறம் நம்ம டீச்சர் வார்டன் எல்லாரையும் அப்ரிஷியேட் பண்ணுறாரு நம்ம VJS பிரஜன், அமித், கனி, பார்வதி, ஓகேங்களா? 4 பேரையும் அப்ரிஷியேட் பண்ணுறாப்புல. அமித்தெல்லாம் நான் வந்துட்டு வேற மாதிரிங்க, மனுஷன் தர்மலிங்கமாக வாழ்ந்துட்டாப்புல. நம்ம வார்டன் வசந்தி அவங்களையும் சொல்லணும், பார்வதியும் வாழ்ந்துட்டாங்கன்னு தான் சொல்ல தோணுது. ஸோ வேற மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ணிட்டாங்க மக்களே, சூப்பரான ஒரு சம்பவத்தை எல்லாருமே பண்ணிருக்காங்க. ஸோ சண்டே எபிசோட் இப்பயும் இதெல்லாம் ஆயிடுச்சுன்னா சண்டே என்ன ப்ரோ, சண்டே வழக்கம் போல் ஒன்றுமே இருக்காதுங்க, அப்படியே வச்சு ஓட்டுவாங்க. என்னன்னா அந்த டாஸ்க் வச்சு ஏதாவது ஒரு சின்ன டாஸ்க் வச்சு ஓட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் சண்டே ஷூட் முடியல, இப்போ தான் சாட்டர்டே ஷூட்டே முடிஞ்சுது. ஒரு 5 மணி 6 மணி போல தான் வந்துட்டு சண்டே ஷூட் ஆரம்பிக்கும், ஓகேங்களா? ஸோ வேற மாதிரியான ஒரு ரோஸ்ட் எஃப்ஜேக்கு, ஓகேங்களா? வார்டனாக ப்ளே பண்ணீங்களா இல்லை ஸ்டூடெண்ட் கேரக்டராக ப்ளே பண்ணீங்களான்ற வார்த்தையெல்லாம் கேட்டிருக்காரு FJ. நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக ப்ளே பண்ணீங்களா இல்லை வார்டனாக ப்ளே பண்ணீங்களா, கூட வியானா கூடயே தான் இருந்தீங்க அப்படின்ற மாதிரி தான் நான் கேட்டிருக்காரு நம்ம VJS அவர்கள். சாரா மாதிரி வியானா FJ லவ் கண்டென்ட் பற்றி பேசுவாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்குள்ளே VJS அவர்கள் போக மாட்டாருங்க. VJS போக மாட்டார். பட் போயிருக்காருன்னு கேள்விப்பட்டேன், லைட்டாக போயிருக்காருன்னு கேள்விப்பட்டேன். பட் அது போனாலுமே அது நம்மளுக்கு காட்டுவாங்களான்னு தெரியல, ஓகேங்களா? அது உள்ளே போனாலுமே அது வந்து கலாய்க்கிற ரேஞ்சில் போயிருக்காரு, ஓகேங்களா? எஃப்ஜேவும் வியானாவும் நீங்கள் அவங்க பின்னாடியே தான் இருந்தீங்க, அவங்க கூடயே தான் இருந்தீங்க, அசிஸ்டன்ட் வார்டன் கூடயே தான் இருந்தீங்கன்ற மாதிரி வியானாவையும் எஃப்ஜேவையும் பேசியிருக்காப்புல. ஸோ அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி காலையிலேயே சொன்னேன் VJS வந்து கண்டிப்பாக இன்னைக்கு சப்போர்ட் பண்ணுவார் விஜே பார்வதிக்கு அப்படின்னு சொன்னால் அதே மாதிரி தான் நடந்திருக்கு. அந்த சமையல் ஃபைட்டில் VJS வந்துட்டு பார்வதிக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காரு. VJS அவர்கள் பார்வதிக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காரு. நான் சொன்னல, FJ வந்துட்டு செஞ்சு விட்டாரு. FJ பேசணும்னு பேசாதீங்க, இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காதீங்க, ஓகேங்களா? பார்வதி அவர்கள் எல்லா விஷயமும் பார்வதி எல்லாரும் கார்னர் பண்ணாங்க இல்லையா மக்களே, அந்த லெட்டர் விஷயத்துல, அமித் அவர்கள் லெட்டர் விஷயத்துல, அந்த விஷயம் கார்னர் பண்ணும்போது அந்த மேட்டர்ல எல்லாத்துலயும் சப்போர்ட் பண்ணியிருக்காரு. அப்புறம் நம்ம காலைல சொன்னா நாம சொன்னா தவறுமா மக்களே சொல்லுங்க. பட் ஆனா biggboss டீம் வந்துட்டு எதுக்கும் துணிஞ்சு எல்லாத்துக்கும் முடிவெடுக்க ரெடியா இருக்காங்க. கனியே காவு வைக்கிறாங்கன்னா பார்த்துக்கோங்க மக்களே. ரம்யா ஜோக்கும் வியானாவுக்கும் எனக்கு அதுதான்ப்பா ஷாக்கிங்க, எனக்கு மனசே ஆடல ப்ரோ. இப்போதான் நிம்மதியா இருக்கு, நோ எலிமினேஷன். அடுத்த வாரம் 2 பேர் யாரு மாட்ட போறான்னு தெரியல. ரம்யா அக்காவை எப்படியா முடிச்சு விட்டுருங்க மக்களே, ரம்யா அக்காவை முடிச்சு விட்டுருங்க. எனக்கு வந்துட்டு அவங்க வீட்டுக்குள்ள ஒண்ணுமே பண்ணாம மிச்சர் சாப்பிட்டுட்டு இருக்கிறது எனக்கு வந்துட்டு இதே ஆகல. அவங்க வந்துட்டு கண்டிப்பாக ஆதிரையெல்லாம் போயிருக்காங்கன்னு நினைக்கும் போது எனக்கு மனசு தாங்கலை மக்களே. ஆதிரையர்லாம் என்ன மாதிரி ஒரு பிளேயரு, சொல்லுங்கள், எப்படி கேம் ஆடிருந்தாங்க? என்ன தான் அவங்க வேறு மாதிரி ஒரு ட்ராக் போயிட்டு இருந்தாலுமே FJ அவர்களோட ஒரு பயங்கரமான ஒரு கேம் பிளே கொடுத்துட்டு இருந்தாங்க. வேற இங்கே ரம்யா அவர்கள் is sitting simply, ஓகேங்களா? மிச்சர் பாக்கெட் வாங்கிட்டு வந்து வாயில போட்டு மிச்சர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஒரு 10 கிலோ மிச்சரை காலி பண்ணியிருப்பாங்க நம்ம ரம்யா அவர்கள், ஓகேங்களா? எனக்கு அப்படிதான் மக்களே நிறைய பேர் எனக்கு மெசேஜ் பண்ணிருக்கேன், ப்ரோ என்ன ப்ரோ பண்ணாங்க அந்த ரம்யா, யாரு ப்ரோ அவங்க, ஏதோ விஐபியா ப்ரோ, எதுக்கு ப்ரோ அவங்களை காப்பாத்துறாங்க சொல்லுங்க ப்ரோ அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்புறம் VJS அவர்கள் கொஷின் கேட்டிருக்காரு மக்களே, எப்படி ஃபர்ஸ்ட் பர்ஃபார்மர் செலக்ட் பண்றீங்க அப்படின்ற மாதிரி, கானா வினோத்தை எப்படி வந்து ஃபர்ஸ்ட் பர்ஃபார்மராக சொன்னீங்க அப்படின்றதையும் கேட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் பர்ஃபார்மர் இஷ்யூ போயிருக்கு, அந்த இதை பற்றி பேசியிருக்காரு நம்ம VJS, ஓகேங்களா? ப்ரோ இதுலேயே எல்லாத்தையும் சொல்லிட்டீங்கன்னா எல்லாத்தையும் இதுலேயே சொல்லிடுறிய ப்ரோ, எல்லாத்தையும் இன்னும் வாங்க ப்ரோ வாங்க ப்ரோ அப்படின்னு நீங்கள் கேட்கறது புரியுது. ஸோ இந்த வீடியோவில் இதோட நான் நிறுத்திக்கிறேன். ஸோ அடுத்த வீடியோவில் இன்னும் என்னெல்லாம் ஸ்பைசியாக இருக்குது, என்னெல்லாம் கண்டென்ட் இருக்குன்றதை அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். மறக்காம வீடியோ ஒரு லைக் பண்ணுங்க கைஸ். லைக் பண்ணிங்கன்னா எனக்கு ரொம்ப உதவியாக இருக்கும்ப்பா. லைக்கு தட்ட மாட்டீங்க, சப்ஸ்கிரைபும் தட்ட மாட்டீங்க. Our target is going to be 20K, ஓகேங்களா, சப்ஸ்கிரைபர்ஸ். ஸோ மறக்காமல் வீடியோ ஒரே லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ ஒரு 10 பேருக்கு முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணிங்கனாலே வீடியோ ஒரு 10 பேருக்கு ஷேர் ஆகும். மறக்காமல் அதை பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கலாமா? அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.